கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ இது கடைசி காலம், இனி காலம் செல்லாதது பாருங்க. ஆகவே நாம் எல்லாரும் ஆயத்தமாக வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். அதனால் தான் அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவருடைய வார்த்தையை கேட்டு நாம் வந்து எச்சரிக்கை அடையவும் மனம் திரும்பவும் ஆயத்தப்படுவதற்காகத்தான் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் நாங்கள் பார்க்கும்போது தீர்க்கதரிசிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எச்சரித்தார்கள் பாருங்கள். அதனால் அவர்கள் ஆபத்து வருகிறது, எருசலேமை நோக்கி ஆபத்து வருகிறது பாருங்கள், நேபுகாத்நேச்சார் வந்து படையெடுத்து வருவான்னு சொல்லி அவர்கள் எச்சரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த அந்த சொல்லும் அந்த காலத்திலே பார்க்கும்போது எல்லாம் சமாதானமாக தான் இருந்தது. அப்போ அவர்கள் எல்லாரும் அந்த உலக ஆசீர்வாதங்களை பிடித்து கொண்டு நீ சொல்வதெல்லாம் பொய் என்று சொல்லி அவர்கள் தீர்க்கதரிசிகள் சொல்வதை அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. அந்த தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையை அவர்கள் அசட்டை பண்ணினார்கள். ஆனால் தேவன் சொன்னது போல பாருங்கள், எருசலேமை தேடி அந்த ஆபத்து வந்தது. நேபுகாத்நேச்சார் படையெடுத்து வந்தான், எல்லாரும் சிறைப்பட்டு போனார்கள். ஸோ அதெல்லாம் நீங்கள் தீர்க்கதரிசன புத்தகங்களை வாசிக்கும் போது அது வடிவாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல தான் அந்த கடைசி காலத்திலே கர்த்தருடைய வருகை வரப்போகிறது பாருங்கள். மூன்றாவது உலக யுத்தமும் வரப்போகிறது. ஸோ ஆகவே கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆயத்தப்படுத்தி தம்மோடு எடுத்துக்கொள்வதற்காகத்தான் அவர் என்ன செய்கிறார், தம்முடைய வார்த்தை அனுப்பி கொண்டே இருக்கிறார். ஆனால் எத்தனை பேர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம்? சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கு அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு செவி கொடுப்பதும் இல்லை, வார்த்தையை கவனித்து கேட்பதும் இல்லை. ஏதோ உட்கார்ந்துட்டு கேட்டுட்டோம் போயிட்டோம் வந்துட்டோம்னு சொல்லி தான் இன்றைக்கு அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது, பரிதாபமாக போய்கொண்டிருக்கிறது பாருங்க. அப்போ நாம் வந்து கைவிடப்படக்கூடாது. அப்போ அதனால தான் வந்து தன்னுடைய சபை எச்சரிக்கிறதுக்காக ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் எச்சரிக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் தம்முடைய வார்த்தை அனுப்பி கொண்டு வாரார் பாருங்க. இப்போ அநேக தனிப்பட்ட குடும்பங்களிலே பார்க்கும்போது, தனிப்பட்ட மனுஷனிலே பார்க்கும்போது திறப்புகள் காணப்படுகிறது. அப்போ அந்த திறப்பை நாம் அடைத்தால்தான் நம்முடைய இருதயம் வந்து கர்த்தருக்கு நேராக திருப்பப்படும். அப்போ அதனால தான் நாம் என்ன செய்யணும், அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும். அதை நாம் கடந்த முறையெல்லாம் பார்த்தோம். ஒரு தனிப்பட்ட மனுஷனிலே திறப்பு எப்படி வருகிறது, அதை எப்படி நாம் அடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் வந்து விபரமாக நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ நாம் துவங்கி இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே எப்படி திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி. அப்போ அந்த காரியத்தை நாம் இப்போ உன்னத பாட்டில் நாங்கள் பார்த்தோம். ஆரம்ப காலத்தில் வந்து நாம் அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த ஆரம்பத்திலே பார்க்கும்போது எவ்வளோ வாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தருடைய சமூகத்தை நாம் தேடினோம். கர்த்தருடைய வார்த்தை மீது ஒரு வாஞ்சையும் தாகமும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது பாருங்க. கர்த்தருடைய சமூகத்தை நாம் வாஞ்சையோடு தாகத்தோடு நாங்கள் போனோம் பாருங்க. அத்த முழு இருதயத்தோடு நாம் தேடினோம், முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரை நாம் தேடினோம்.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலங்கள் கடந்து போகும் பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்த்தர் மேல இருக்கிற அந்த வாஞ்சை, அந்த தாகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இல்லாமல் போயிட்டு இப்போ அந்த அந்த தாகம் வாஞ்சை எல்லாம் மாறி இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொன்னால் ஒரு கடமைக்காகவும் ஒரு பழக்க வழக்கத்தினாலும் கர்த்தரை தேடுகிறதுக்கு நம்முடைய வாழ்க்கை வந்து விட்டது. அப்போ நாம் எல்லாம் தேடுகிறோம் தான், எல்லாம் தவறாமல் ஆராதனைக்கு கலந்து கொள்ளுகிறோம், உபவாச கூட்டங்களோ வீட்டு கூட்டங்களோ, ஸோ எல்லாம் தேவனுக்கு செய்ய வேண்டிய என்னென்ன காரியங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கலந்து கொள்ளுகிறோம் தான். ஆனால் அதெல்லாம் எப்படி என்றால் ஆதியில் இருந்த அந்த முழு அன்பு, முழு தாகம், முழு வாஞ்சை அந்த காரியம் இல்லாமல் இப்போ வந்து எப்படி வந்திருக்குன்னு சொன்னால் கடமைக்கு, இப்போ பழக்க வழக்கத்தினாலே இப்போ கர்த்தரை தேடுகிறோம். அப்போ அந்த பழக்க வழக்கத்தினாலே கர்த்தரை நாம் தேடுவோமா இருந்தால் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சி எனக்குள் வராது. அப்போ அதான் இன்றைக்கு பாருங்கள், ரட்சிக்கப்பட்டு நாம் பல வருஷம் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சி வந்து நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறது. அதான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நாம் எப்படி இருக்கிறோம் என்று நாம் நம்மை பரிசோதித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இரவு கர்த்தர் வருவா இருந்தால் நான் எப்படி இருக்கிறேன்? அந்த எக்கால சத்தம் கேட்கறது கேட்ட தகுதி எனக்கு இருக்கா? நான் ஆயத்தமாக இருக்கிறேனா என்று சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேணும். அப்போ இன்றைக்கு நாம் உலக காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு உலக காரியங்களுக்கு பின்னால் உலகத்தாரை போல பணம், படிப்பு, வசதி, பெயர், புகழ் என்று சொல்லி அதுக்கு பின்னால் ஓடிக்கொண்டும் இருந்தால் பாருங்க, நமக்கு பணம் இருக்கலாம், நமக்கு படிப்பு இருக்கலாம், நமக்கு வசதி இருக்கலாம், நல்ல பெரிய வீடு இருக்கலாம், ஆனால் நம்முடைய ஆத்துமா பாதிக்கப்பட்டிருக்கும், நம்முடைய ஆத்துமா தொய்ந்து போன நிலைமையில இருக்கும். மற்ற இன்றைக்கு அநேக குடும்பங்களில் திறப்பு காணப்படுகிறது. ஆத்துமா தனிப்பட்ட நபர்கள் வாழ்க்கையிலே பார்க்கும்போது ஒரு திறப்பு ஏற்பட்டு அவருடைய ஆத்துமா தொய்ந்து போன நிலைமையில் இருக்கிற வசதியெல்லாம் இருக்கு, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆத்துமா வந்து கரைப்பட்டு போயிருக்கிறது, தொய்ந்து போயிருக்கிறது. அப்போ அதெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். அப்போ அதனால் தான் கர்த்தர் தம்முடைய வார்த்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். அதான் பல முறை ஆண்டவர் சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. அப்போ நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கவனமாக செவி கொடுத்து கேட்போம். கேட்டுத்தான் நாம் மனம் திரும்ப முடியும். ஸோ நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்த உன்னத பாட்டிலேருந்து பார்த்தீங்க, ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த சிநேகம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு காலங்கள் கடந்து போன பிறகு பார்த்தீங்கன்னா கர்த்தரிடத்து நன்மை பெற்று ஆசீர்வாதங்கள் பெற்று எல்லாம் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தரை எப்படி நாம் அசட்டை பண்ணுகிறோம் என்று சொல்லி உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பல காரியத்தை நாம் தியானித்தோம். பாருங்க. அப்ப அதனாலே பார்த்தீங்கன்னா நாம் கர்த்தரை சரியான விதத்தை நாம் தேடாமல் இருக்கும்போது பாருங்க, நாமே நம்முடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். அப்போ அந்த திறப்பு மூலமாக பிசாசு இலகுவாக வசதியாக நம்முடைய குடும்பத்திலே கிரியை செய்வதற்கு அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நாமே கொடுக்கிறோம். அப்போ நாங்கள் எவ்வளோ கவனமாக இருக்க வேணும் பாருங்க. ஆதாம் ஏவாள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யவில்லை. அதனால் தான் பாருங்க அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா கெடுக்கப்பட்டது. கர்த்தரோடு இந்த உறவு வந்து கெடுக்கப்பட்டது. தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனார்கள். பாருங்க, இதெல்லாம் நமக்கு வரக்கூடாது. அதனால் தான் கர்த்தர் வந்து நமக்கு எச்சரிக்கிறார். என்ற ஆதாம் ஏவாள் செய்த அந்த தவறை நானும் நீங்கள் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில செய்யக்கூடாது. அப்போ அதனால் தான் கர்த்தர் எச்சரிக்க விரும்புவார். தொடர்ந்து நாம் தியானிப்போம். பாருங்க, ஒரு குடும்பத்திலே திறப்பு ஏற்பட்டால் பாருங்க என்ன நடக்கும் அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். முதலாவது நாங்கள் பார்த்தோம், ஒரு குடும்பத்தில் திறப்பு ஏற்பட்டால் முதலாக நாங்கள் பார்த்தோம் என்னென்றால் தேவனோடு உள்ள ஐக்கியம் வந்து கெடுக்கப்படும். அதான் நாங்கள் பார்த்தோம். அந்த உன்னத பாட்டில் நாங்கள் பார்த்து நாங்கள் ஆரம்பத்தில் நல்ல வாஞ்சியோடு தாகத்தோடு கர்த்தரை தேடினோம், கர்த்தரோட சமூகத்துக்கு நேராக போனோம். அது கடமைக்காக நாங்கள் செய்யவில்லை, அது வாஞ்சியோடு தாகத்தோடு நாம் கர்த்தரை தேடினோம். ஆனால் இப்பெல்லாம் நாங்கள் செய்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடமைக்காக நாம் தேடுகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில திறப்பு உண்டாகி விட்டது. அதான் முதலாவது வந்து பிசாசு என்ன செய்வான் என்றால் திறப்பை நமக்கு உண்டாக்கிட்டு, குடும்பத்தில் உண்டாக்கிட்டு அந்த ஐக்கியத்தை கெடுப்பான். அதான் நாங்கள் பார்த்தோம், ஆதாம் ஏவாளை பார்க்கும்போது அந்த ஐக்கியம் கெடுக்கப்பட்டது, கர்த்தரோடு இந்த ஐக்கியம் கெடுக்கப்பட்டது. அதுக்கு யாரு காரணம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபராகிய அந்த வலு சர்ப்பம் உள்ளுக்குள் புகுந்தது. அப்போ அதுக்கு அவர்கள் செவி கொடுத்தார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா பரிதாபமாக அவங்களுடைய வாழ்க்கை மாறப்பட்டது. அப்போ அந்த காரியத்தான் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. அப்போ நான் தேவனோடு இருக்கிற அந்த ஐக்கியம் வந்து துண்டிக்கப்படக்கூடாது. அப்படி துண்டிக்கப்பட்டால் பிசாசுடைய கிரியை தான் குடும்பங்களிலே காணப்படும். அப்போ நமக்கு தெரியாமலே பார்த்தீங்கன்னா பிசாசு நம்மை நடத்த தொடங்குவான். கணவன் மனைவியை நடத்துவான், பிள்ளைகளை நடத்துவான். அப்போ அந்த குடும்பங்களில் வசதி இருக்கும், நல்ல வசதி இருக்கும், பிள்ளைகள் படித்து கொண்டு எல்லாம் வரலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கரம் அந்த குடும்பத்தில் இருக்காது. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கர்த்தரை விட்டு தூரம் போய்விட்டார்கள். அப்போ அவர்களுக்கு தெரியாமலே கர்த்தரை விட்டு தூரம் போய்விட்டார்கள். பாருங்க, நான் வேதம் வாசிப்பதினாலும் அல்லது நான் தவறாமல் ஆராதனை போய் வருவதினாலும் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி என் ரட்சிப்பு நல்ல பலமாக இருக்கிறேன்னு சொல்லி நாம் சொல்ல முடியாது. அப்போ நாம் வந்து எப்படி கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி எனக்குள் இருக்கிறதா, கர்த்தர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கை இருக்கா, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை எல்லாம் கர்த்தர் விரும்புகிறபடி இருக்கான்னு சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேணும். அப்போ இன்றைக்கு நாம் பரிசோதிக்கிறதுக்கு நமக்கு டைமும் இல்லை, விருப்பமும் இல்லை. என்றால் உலக காரியத்தை நாம் வந்து அதிகமாக நாம் டைம் செலவழிக்கிறபடினாலே, உலக காரியங்களுக்கு பின்னால் நாம் அதிகமாக ஓடுகிறபடினாலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கீழே வீழ்ச்சி அடைந்தது கூட நமக்கு தெரியாமல் இருக்கிறது. பாருங்க, உங்களுக்கு தெரியும், சிம்சோன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாவ வழியிலே போய் கொண்டிருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பல முறை பெலிஸ்தர் அவன் மேல் மேற்கொண்டார்கள். அவன் ஒவ்வொரு முறையும் வந்து அவன் தன்னுடைய பலத்தாலே மேற்கொள்ள பார்த்தான். அப்போ ஒரு முறை மேற்கொண்ட, ஆனால் ஒரு நாள் வந்தது பார்த்தீங்கன்னா ஆவியான அவனை விட்டு விலகி போனது கூட அவன் தெரியாமல் இருந்தான். அப்போ இன்றைக்கே தான் அநேக குடும்ப வாழ்க்கையில தான் இருக்கிறது, கர்த்தருடைய கரம் இல்லாமல் இருக்கிறது அவங்க தெரியாமல் இருக்கு. அவங்களுக்கு அவங்க ஆசீர்வாதத்தை பிடித்து கொண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அதனால தான் இவ்வளோ நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை பிடித்து அவர்கள் வந்து அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு மனுஷனுக்கு, ஒரு குடும்பத்துக்கு அதிக ஆசீர்வாதம் இருக்கிறபடினா, உலக ரீதியாக ஆசீர்வாதம் இருக்கிறபடினாலே கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. பாரு, உங்களுக்கு தெரியும், 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கூட இருந்தார், சமூகம், அவருடைய சமூகம் இருந்தது, எல்லாம் இருந்தது. கர்த்தர் அவருடைய தேவைகளை சந்தித்தார், மேக ஸ்தம்பத்திலே அவர் வழி நடத்தினார், அக்கினி ஸ்தம்பத்திலே வழி நடத்தினார். ஆனால் அங்கே வசனம் சொல்லுகிறது, அநேகரிடத்தில் அவர் வந்து பிரியமாக இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது.
பாருங்க, அப்ப அதுதான் முக்கியம். ஆசீர்வாதம் எனக்கு இருக்கிறபடினாலே கர்த்தர் மேல் பிரியமா இருக்கிறாருன்னு சொல்ல அர்த்தம் அல்ல அது. அப்ப என்னுடைய கிரியை எப்படி இருக்கிற அதான் கர்த்தர் பார்க்கிறார். பாரு, அவங்களுடைய கிரியை எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா, அவர் கர்த்தர் அவங்க பரிசோதிச்சாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தை மீறி நடந்த நாங்கள் கர்த்தரை கோபப்படுத்தினார்கள். ஆனால் கர்த்தர் கூட இருந்து நடத்தி வந்தார், எல்லாம் அவங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தார். ஆனால் அதை வச்சு அவன் சொல்ல முடியாது. அங்கே வேதம் வடிவாக சொல்லுகிறது, அவர்கள் அநேகர்மார்கள் பேரோட கர்த்தர் பிரியமா இருக்கவில்லைன்னு சொல்லி. அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய கிரியை சரியில்லை, அவங்களுடைய வாழ்க்கை சரியில்லை. அதான் கர்த்தர் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்தில் அவளை எல்லாம் அழித்தார். அப்போ அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. நம்முடைய ஆசீர்வாதத்தை வச்சு சொல்ல முடியாது நான் கர்த்தர் மேல் பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ அதை நான் கவனமாக இருக்க வேண்டும், நாம் ஏமாந்து போகக்கூடாது. அப்போ கர்த்தர் மேல் பிரியமாக இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய கிரியை எப்படி இருக்குன்னு நான் பரிசோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய ஆசீர்வாதத்தை வச்சு பார்க்கக்கூடாது, என்னுடைய கிரியை வச்சு தான் பார்க்கணும் கர்த்தர் மேல் பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ என்னுடைய கிரியை எப்படி இருக்கிறது, கர்த்தர் விரும்புகிறாரா என்னுடைய கிரியை, நான் எடுக்கிற தீர்மானங்கள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா, பிள்ளைகளை குறித்து நான் எடுக்கிற தீர்மானங்கள் எப்படி இருக்கிறது, கர்த்தர் பிரியப்படுகிறாரா, என்னோட அன்றாண்ட வாழ்க்கையில் இருக்கிற தீர்மானங்கள் கர்த்தர் பிரியமாக இருக்கிறாரா, ஒவ்வொரு சின்ன காரியமும் பெரிய காரியமும் கர்த்தர் அதில் பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். எனக்கு வசதி இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி நாம் அதை வைத்து நாம் தீர்மானங்களை எடுத்து நாம் செயல்படக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் நாம் எடுக்கிற தீர்மானங்கள் தான் என்னுடைய வாழ்க்கை அமையும். பிழையான தீர்மானம் எடுத்தால் பிழையான வழியிலே என்னுடைய வாழ்க்கை போகும். அதனால தான் வந்து தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முன்பாக கர்த்தரிடத்தில் விசாரிக்க வேண்டும். அது தாவீதுக்கு நல்லா தெரிஞ்சது. அதான் தாவீது எல்லா காரியத்திலும் கர்த்தரிடத்தில் விசாரித்தார். யுத்தத்துக்கு நான் போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லி. அண்ட் அவர் வந்து பாருங்க, யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வல்லமை உள்ள ஒரு மனிதன், அநேக யுத்தங்களை செய்த மனிதன். ஆனால் அவருடைய திறமையை சார்ந்து அவர் போகவில்லை. பாருங்க, அவருக்கு 4 பலமுள்ள போராளிகள் இருந்தார்கள். அவர்களை சார்ந்து அவர் யுத்தத்துக்கு போகவில்லை. எல்லா யுத்தத்துக்கும் கர்த்தரிடத்தில் விசாரித்தார். நாங்கள் போகலாமா இங்கே போகலாமான்னு சொல்லி. கர்த்தர் போன்னு சொன்னால் போவார். அப்படி தான் அவர் வாழ்ந்தார். அதான் அவருடைய வாழ்க்கையில் வெற்றியை நாங்கள் பார்க்கிறோம். ஏதோ அவருடைய திறமையினாலே வெற்றி வர இல்லை, ஏதோ திறமையினாலே அவருக்கு வந்து நல்ல வல்லமை உள்ள போராளிகள் இருந்தார்கள், அதனாலே அவர் வெற்றி பெறவில்லை. கர்த்தரை விசாரித்து அவர் செயல்பட்டபடியாக தான் அவருடைய வாழ்க்கையில் வெற்றி வந்தது. அது அவருக்கு தெரியும். அதே போல தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை மையமாக வைத்து நாம் முடிவெடுக்கிறோமா, கர்த்தரை சார்ந்து நாம் முடிவெடுக்கிறோமா? கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை வச்சு கொண்டு நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது கர்த்தரை பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி. உங்களுடைய கிரியை நீங்கள் பரிசோதிச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீங்க, எந்த நிலைமையில் எங்கேருந்து இங்கே விழுந்தீங்கன்னு சொல்லி உங்களை நீங்கள் பரிசோதித்து பார்க்க முடியும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.